ஒரு நல்ல கலைஞன் இறந்து போயிட்டார். புருஷ சாவுக்கு பொண்டாட்டி ஆடலாமாயா அப்படின்னு இந்த சமூகம் கேள்வி கேட்கு. எந்த கலை அவர்களுக்குள் காதல் உருவாக காரணமாக இருந்ததோ, எந்த கலை அவங்க காதல் வாழ்க்கையுடைய கடைசி நிமிடம் வரைக்கும் அவங்கள மகிழ்ச்சியாக வச்சிருந்ததோ, எந்த கலை அவங்க காதலுக்கு ஆதாரமாக இருந்ததோ, அந்த நடனக்கலையவே அஞ்சலியா செலுத்தி அந்த மனுஷனை அனுப்பிச்சு வைக்கணும்னு அந்த பெரிய மனுஷன் நினைச்சிருக்கான். ஒரு மனிதனுடைய இறப்புக்கு தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியல் தலைவர்களும் அஞ்சலி செலுத்துறாங்க. பெரிய மனிதர்கள், பெரும் கலைஞர்கள் நேரில் வந்து ஆறுதல் சொல்லி வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இப்படி வாழ்ந்த மனுஷன் கூட வாழ்க்கையை நடத்தின அந்த மனுஷிக்கு தெரியாதா என் காதல் கணவனுக்கு கடைசி பரிசா நான் என்ன கொடுக்கணும்னு? அதுக்குள்ள தலையிட்டு கேள்வி கேட்க நம்ம யாரு சார்? ஒருத்தவங்க கண்ணீர் விட்டு அழுகும்போது கர்ச்சீஃப் எடுத்து துடைக்காட்டியும் பரவாயில்ல, அந்த கண்ணீரை எடுத்து லேபுக்கு அனுப்பி இது உண்மையான கண்ணீரா நான் டெஸ்ட் பண்ணி சொல்லவா அப்படின்னு கேட்குற கேள்வி வேண்டாம். இந்த சமூகம் இன்னும் எவ்வளவு பிற்போக்கு சமூகமாக இருக்கு, இன்னும் முற்போக்கு சமூகமாக மாற நம்ம எவ்வளவு தூரம் போக வேண்டியது இருக்குங்கிற கேள்வியை இந்த சம்பவம் எவ்வளவு பெருசாக எழுப்பியிருக்கு பாருங்களேன்.
பிரபல காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் சோகத்தில் ஆழ்த்தியது. ரோபோ சங்கர் அவர்களின் இறுதி அஞ்சலியில் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரோபோ சங்கர் அவர்களின் மனைவியான பிரியங்கா அவர்கள் அவரது கணவரின் இறுதி ஊர்வலத்தில் நடனமாடி கணவரை வழியனுப்பி வைத்தார். பிரியங்காவின் இந்த செயலை பலரும் விமர்சித்து வந்த நிலையில் ரோபோ சங்கர் அவர்களின் நெருங்கிய வட்டாரங்கள் பிரியங்காவிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது. இந்த வகையில் சிறந்த பேச்சாளர் மற்றும் பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 வெற்றி பெற்ற முத்துக்குமரன் அவர்கள் இது குறித்து சில விஷயங்களை பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் உன்னதமான கலைஞரின் இறப்பு அரசியல் தலைவர்கள் முதல் நடிகர்கள் வரை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் ஒவ்வொரு நொடியும் அவருடன் வாழ்ந்த அவரது மனைவிக்கு தெரியாதா அவரை எப்படி வழி அனுப்பணும் என்று? அதாவது நடனத்தின் மூலம் மலர்ந்த காதலை நடனத்துடன் அவரது இறுதி ஊர்வலத்தில் முடித்துள்ளார். இதனை விமர்சித்து பேசுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என அதிகாரப்பூர்வமாக முத்துக்குமரன் அவர்கள் பேசியுள்ளார்.